ஒரு ஃபியூஷன் ஒன்று. அவர் வந்து செவாலியே சிவாஜி கணேசன், நான் வந்து சரோஜா தேவி அப்படின்னு எங்கள் மனசுக்குள்ள ஒரு கற்பனை. தில்லானா மோகனாம்பாளை வச்சு கரகாட்டக்காரன் சேர்த்து ஒரு புது ஃபியூஷனாக ஒன்று நாங்கள் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
அதுக்கு வந்து
இதெல்லாம் அப்ப டிவியில வரும்போது பயங்கர ரெஸ்பான்ஸ்ல.
ஆமாம், அவரும் மீசி எடுத்து நானும் மீசி எடுத்து ரெண்டு பேரும் ஒன்று பண்ணோம். அதுதான் நிற்கிப்பாங்க, அது சிவாஜி சாரா. இது ரொம்ப நாள் டிபிலேயே வச்சுருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். தன்னை மறந்து தன்னை பெரிய நடிகர்களாக நினைத்த தருணம். அப்புறம் இது பாருங்க, இது வந்து பழைய ரஜினி சாரும் ஜெட்லியும் சண்டை போட்டால் எப்படி இருக்கும்னு ஒரு கான்செப்ட் நாங்கள் உருவாக்குறது தானே. அது முகத்திலே தெரியும் அது ரஜினி சாரா. அது நம்ம வந்து பாருங்க மீசையெல்லாம் எடுத்து வச்சு ஜெட்லி. இது என்னன்னா நான் சொன்னேன்ல, அவரோட உடல் வாங்கும் என்னோட உடல் வாங்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொன்னோம்ல. இங்கே பாருங்க, என்னை அள்ளி தூக்கி எறியுது.
ஐயோ ஐயோ,
என்னைய வந்து ரப்பர் பேண்ட் மாதிரி யூஸ் பண்ணும். எங்கிட்ட வேணாலும் தூக்கி போட்டுக்கும், துண்டு மாதிரி தோல் தூக்கி போட்டு நடந்து போயிட்டு இருக்கோம்.
இதுதான் நீங்க உடம்பு சரியில்லாத போது கேட்டீங்க. முன்னாடிலாம் தூக்குனேன், இப்ப என்னால தூக்க முடியுமா?
இதாவது அது அப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஓரமாக உட்காந்துருக்கோம். இதுவும் கனடா தான். கனடாவில் நானு சங்கர் வடிவேல் டேவிட்.
தமிழர் செந்தாமரை இதுக்காக.
ஆமாம், ஒரு பேப்பர் அவங்களுடைய ஆண்டு விழா தொடர்ந்து 2 வருஷம் நம்ம பண்ணியிருந்தோம்.
சிவாஜி எம்ஜிஆரா?
ஆமாம், லூசு பெண்ணை பாடலுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களும் சரோஜா தேவி அவர்களும் ஆடியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை. அந்த டைமில் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.